அன்பார்ந்த தோழர்களே என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே அனைவருக்கும் வணக்கம் தொடர்ச்சியாக பல்வேறு நிகழ்ச்சிகள் சந்திப்புகள் என இவ்வளவு நேரம் நீண்டு விட்டது ஆகவே குறித்த நேரத்தில் இணைப்புக்கு வர இயலவில்லை அதற்காக வருந்துகிறேன் மண்டல வாரியான கலந்தாய்வு கூட்டம் நடத்துவது குறித்து ஏற்கனவே எந்தெந்த நாட்களில் எந்தெந்த மண்டலம் என்கிற பட்டியலை வெளியிட்டோம் அதிலும் ஒரு திருத்தம் பத்தாம் தேதி மாலை மூன்று மணி வேலூரில் நடைபெறுவதாக இருந்த கூட்டம் காலை பதினோரு மணிக்கே நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் இது மாலை நடைபெறுவதாக இருந்ததை காலை நடைபெறுவதாக மாற்றி அமைக்கிறோம் பதிமூன்றாம் தேதி காலை தென் மாவட்டங்களுக்கான கடந்தாய்வு கூட்டமும் மாலை டெல்டா மாவட்டங்களுக்கான கலந்தாய்வு கூட்டமும் என்று அறிவித்திருந்தோம் திட்டமிட்டவாறு மதுரையிலே காலை அமர்வு நடைபெறும் இதிலே மதுரை தேனி திண்டுக்கல் சிவகங்கை விருதுநகர் ராமநாதபுரம் தென்காசி திருநெல்வேலி தூத்துக்குடி கன்னியாகுமரி ஆகிய அனைத்து தென் மாவட்டங்களும் பங்கேற்க உள்ளன அன்று மாலை நான்கு மணி அளவில் புதுக்கோட்டையில் வடகாடு சாதி வெறியாட்டத்தை கண்டித்து எனது தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற உள்ளது அன்றைக்கு நாம் நடத்துவதாக அந்த மாலையில் நடத்துவதாக அறிவிக்கப்பட்ட மண்டல கலந்தாய்வு கூட்டம் பதினைந்தாம் தேதி மாலை நான்கு மணி அளவில் நடைபெற உள்ளது காலையில் டெல்டா மாவட்டம் பதினைந்தாம் தேதி அந்த திருச்சி புதுக்கோட்டை கரூர் நாகை திருவாரூர் மயிலாடுதுறை தஞ்சாவூர் அரியலூர் பெரம்பலூர் ஆகிய மாவட்டங்களுக்கான கலந்தாய்வு கூட்டம் பதிமூன்றாம் தேதிக்கு பதிலாக பதினைந்தாம் தேதி காலை பத்து மணி அளவில் நடைபெற உள்ளது அதே நாளில் மாலையில் கடலூர் விழுப்புரம் கள்ளக்குறிச்சி புதுச்சேரி ஆகிய மாவட்டங்களுக்கான கலந்தாய்வு கூட்டம் திருச்சியை முடித்துக்கொண்டு மாலை நான்கு மணி அளவில் விழுப்புரத்தில் மண்டல ஆய்வு கூட்டத்தில் பங்கேற்க இருக்கிறோம் இந்த திருத்தங்களை தோழர்கள் ஏற்று அதற்கேற்ப ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் பதிமூன்றாம் தேதி மாலை நாம் ஆர்ப்பாட்டம் நடத்த இருப்பதனால் டெல்டா மாவட்டத்திற்கான கூட்டத்தை பதினைந்தாம் தேதி காலைக்கு மாற்றியிருக்கிறோம் பதினைந்தாம் தேதி காலை நடைபெறுவதாக இருந்த விழுப்புரம் மண்டலாய்வு கூட்டம் மாலை நடைபெறுகிறது ஏற்கனவே அது பதினாலாம் தேதியாக அறிவித்திருந்தது பதினைந்தாம் தேதி மாலை நான்கு மணி அளவில் மற்ற மண்டலங்களுக்கான கலந்தாய்வு கூட்டம் ஏற்கனவே அறிவித்தவாறு நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் வேலூரில் காலையில் நடைபெறுகிறது திருச்சியில் பதிமூன்றுக்கு பதிலாக பதினைந்தாம் தேதி நடைபெறுகிறது பதிமூன்றாம் தேதி மாலை புதுக்கோட்டையில் ஆர்ப்பாட்டம் மண்டல வாரியான இந்த அறிவிப்பை ஏற்று அதற்கு ஏற்ப ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் தற்போது நான் மாவட்ட வாரியான ஒருங்கிணைப்பாளர் பட்டியலை அறிவிக்க இருக்கிறேன் இது மண்டல கலந்தாய்வு கூட்டத்திற்கான அறிவிப்பு இப்போது மாவட்ட வாரியாக பேரணி வரையில் களப்பணியாற்றுவதற்கான ஒருங்கிணைப்பாளர்கள் ஆங்காங்கே உள்ள மாவட்ட செயலாளர்களோடு இணைந்து பணியாற்றுவதற்கான பட்டியல் இது ஒரு நீண்ட பட்டியல் தோழர்கள் அனைவரும் பொறுமையாக இணைப்பில் இருந்து கவனிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் சட்டமன்ற தொகுதி வாரியாக நான் உங்களுடைய அறிவிப்பை வெளியிட இருக்கிறேன் சென்னை மாவட்டத்தில் மொத்தம் எட்டு பாகங்களாக நாம் பிரித்திருக்கிறோம் எட்டு பாகங்களுக்கான அந்த ஒருங்கிணைப்பாளர் பட்டியல் திருவொற்றியூர் ராயபுரம் ஆர்கே நகர் அதற்கு ஒருங்கிணைப்பாளர்கள் இரா ஆதிமொழி சேரன் அம்பேத்களவன் இதில் அந்த தொகுதிக்கான மாவட்ட செயலாளர்கள் இணைந்து பணியாற்றுவார்கள் பெரம்பூர் திருவிக்கா நகர் கொளத்தூர் ஆகிய சட்டமன்ற தொகுதிகளுக்கு இரா செல்வம் வழக்குரைஞர் கதிர்நிலவன் செஞ்சோடை மாதாவரம் அம்பத்தூர் மதுரவாயன் இந்த மூன்று சட்டமன்ற தொகுதிகளுக்கு கௌதமசன்னா அன்பு செழியன் வழக்குரைஞர் தமிழினியன் பொற்கொடி எழும்பூர் துறைமுகம் திருவள்ளிக்கேணி ஆகிய மூன்று சட்டமன்ற தொகுதிகளுக்கு இளஞ்சிய குவாரா விகோ ஆதவன் வழக்குரைஞர் செஞ்சுடர் சிற்றரசி அண்ணாநகர் வில்லிவாக்கம் ஆயிரம் விளக்கு ஆகிய மூன்று சட்டமன்ற தொகுதிகளுக்கு இரா நர்ச்சோனை புனித அரசு சுபாஷ் ஸ்ரீஜா வேளச்சேரி மற்றும் சோழிங்கநல்லூர் ஆகிய இரண்டு சட்டமன்ற தொகுதிகளுக்கு எஸ் எஸ் பாலாஜி எம்எல்ஏ சூர ராஜ்குமார் ஜெய முபாரக் மல்லிகை அரசி சைதாப்பேட்டை மற்றும் ஆலந்தூர் நா செல்லதுரை ரூதர் கார்த்திக் பா யாழினி விருகம்பாக்கம் தீநகர் மயிலாப்பூர் ஆகிய மூன்று சட்டமன்ற தொகுதிகளுக்கு வழக்கறிஞர் வேளச்சேரி ரவிசங்கர் இலைக்கடை செல்வராஜ் சுடர்மொழி திருத்தணி திருவள்ளூர் குமிடிகுண்டி ஆகிய மூன்று சட்டமன்ற தொகுதிகளுக்கு தகளூர் தமிழ்ச்செல்வன் வழக்கறிஞர் நெடுஞ்செழியன் ஏ பழனி ரோசி வேளாயுதம் பூந்தமல்லி ஆவடி பொன்னேரி ஆகிய மூன்று சட்டமன்ற தொகுதிகளுக்கு நீளவாணத்து நிலவன் கோ நீலன் கைவண்டூர் செந்தில் விஜயா ஞானசேகரன் அரக்கோணம் ராணிப்பேட்டை ஆற்காடு சோழிங்கர் ஆகிய நான்கு சட்டமன்ற தொகுதிகளுக்கு ஆ பாலசிங்கம் பாசறை செல்வராஜ் பம்பல் ஷானவாஸ் வழக்குரைஞர் ராமச்சந்திரன் திருப்பெரும்புதூர் உத்தரமேரூர் காஞ்சிபுரம் ஆகிய மூன்று சட்டமன்ற தொகுதிகளுக்கு வழக்குரைஞர் த பார்வேந்தன் மனச்செழியன் வழக்குரைஞர் சித்தார்த்தன் வி ஆர் ஜெயந்தி பல்லாவரம் தாம்பரம் ஆகிய இரண்டு சட்டமன்ற தொகுதிகளுக்கு பனையூர் பாபு எம்எல்ஏ இளந்திரையன் சர்தாஜ் பேகம் செங்கல்பட்டு திருப்போரூர் ஆகிய இரண்டு சட்டமன்ற தொகுதிகளுக்கு சூக்கா விடுதலைச் செழியன் செங்கை தமிழரசன் தேவ அருள்பிரகாசம் ரூபகாந்தா செய்யூர் மதுராந்தகம் ஆகிய இரண்டு சட்டமன்ற தொகுதிகளுக்கு எழில் கரோலின் சூக்கா ஆதவன் சிறுத்தை வி கிட்டு அணைக்கட்டு காட்பாடி வேலூர் ஆகிய மூன்று சட்டமன்ற தொகுதிகளுக்கு பூ செல்வம் அரக்கோணம் கவுதமன் வெளிச்சம் பிரவி கேவிக்குப்பம் குடியாத்தம் ஆகிய இரண்டு சட்டமன்ற தொகுதிகளுக்கு வழக்கறிஞர் ரத்தின நற்குமரன் பி க அம்பேத்களவன் அன்புக்கரசி திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் ஜோலார்பேட்டை ஆகிய இரண்டு சட்டமன்ற தொகுதிகளுக்கு கி கோவேந்தன் ஜானகிராமன் ஜெயலட்சுமி ஆம்பூர் வாணியம்பாடி ஆகிய இரண்டு சட்டமன்ற தொகுதிகளுக்கு கௌதமன் கோபு பகலவன் வழக்கறிஞர் தமிழ் மாறன் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கிருஷ்ணகிரி பர்கூர் ஊத்தங்கரை ஆகிய மூன்று சட்டமன்ற தொகுதிகளுக்கு கூக்கா பாவலன் வழக்கறிஞர் இமயவரமன் தருமபுரி ஜெயந்தி தளி சோசூர் வேப்பனஹல்லி ஆகிய மூன்று சட்டமன்ற தொகுதிகளுக்கு அசோகன் ஓமலூர் ஆறுமுகம் இரா சிவக்குமார் பிருந்தா தருமபுரி மாவட்டம் அரூர் தருமபுரி பாப்பிரெட்டிப்பட்டி ஆகிய மூன்று சட்டமன்ற தொகுதிகளுக்கு நாவரசன் சுபாஷ் சந்திரபோஸ் செந்தமிழன் பாலக்கோடு பெண்ணாகரம் ஆகிய மூன்று இரண்டு சட்டமன்ற தொகுதிகளுக்கு சேலம் ஜெயச்சந்திரன் பௌத்த பெருமாள் கி அதிகமான் திருவண்ணாமலை மாவட்டம் திருவண்ணாமலை கலசப்பாக்கம் கீழ்பெண்ணாத்தூர் ஆகிய மூன்று சட்டமன்ற தொகுதிகளுக்கு ஏ சேரன் நேரு ச பொன்னிவளவன் வந்தவாசி செய்யாறு ஆகிய இரண்டு சட்டமன்ற தொகுதிகளுக்கு ஆற்றல் அரசு வழக்கறிஞர் பாட்டியன் செங்கம் போலூர் ஆரணி ஆகிய மூன்று சட்டமன்ற தொகுதிகளுக்கு நீலச்சந்திரகுமார் வழக்கறிஞர் வெற்றி செல்வன் வழக்கறிஞர் சந்திரன் இருபத்தி விழுப்புரம் மாவட்டம் விழுப்புரம் திருக்கோவிலூர் ஆகிய இரண்டு சட்டமன்ற தொகுதிகளுக்கு ஜே குணவழகன் கடலூர் சா பாவானன் வழக்குறைஞர் சாவி முருகவேன் ஷீலாதேவி சேரன் திண்டிவனம் வானூர் விக்கிரவாண்டி ஆகிய மூன்று சட்டமன்ற தொகுதிகளுக்கு வன்னி அரசு அமுதவன் முனைவர் கல்பனா மயிலம் செஞ்சி ஆகிய இரண்டு சட்டமன்ற தொகுதிகளுக்கு சீராளன் ஐயா கரியாளர் கள்ளக்குறிச்சி மாவட்டம் கள்ளக்குறிச்சி சங்கராபுரம் ஆகிய இரண்டு சட்டமன்ற தொகுதிகளுக்கு தயார் நெப்போலியன் மக்கா பலீன் ரிஷிவந்தியம் உளுந்தூர்பேட்டை தி இளமாறன் பாத தமிழ்மாறன் சக்திகிரி கடலூர் பன்ருட்டி கடலூர் மாவட்டம் கடலூர் பன்ருட்டி குய்சிப்பாடி ஆகிய மூன்று சட்டமன்ற தொகுதிகளுக்கு ஏசி பாவரசு சவுதி ராஜ்குமார் செல்வ புஷ்பலதா நெய்வேலி விருத்தாசலம் திட்டக்குடி ஆகிய மூன்று சட்டமன்ற தொகுதிகளுக்கு பே அன்பானந்தம் கவிஞர் வெண்ணிலவன் ராஜலட்சுமி புவனகிரி சிதம்பரம் காட்டுமன்னார் கோயில் ஆகிய மூன்று சட்டமன்ற தொகுதிகளுக்கு வழக்குரைஞர் தீசா திருமார்பன் பூவிழியன் வழக்குறிஞர் சரிதா பெரம்பலூர் மாவட்டம் பெரம்பலூர் குன்னம் ஆகிய இரண்டு சட்டமன்ற தொகுதிகளுக்கு வழக்குரைஞர் பா தாமரை செல்வன் வழக்குரைஞர் தனக்கோடி தயா தமிழன்பன் கடம்பன் அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அரியலூர் ஆகிய இரண்டு சட்டமன்ற தொகுதிகளுக்கு வீர செங்கோடன் பா சா சா முல்லைவேந்தன் க பசுமை வளவன் சேலம் மாவட்டம் சேலம் தெற்கு சேலம் வடக்கு சேலம் மேற்கு ஆகிய மூன்று சட்டமன்ற தொகுதிகளுக்கு தமிழன்பர் பேரறிவாளர் சி கனியமுதன் துறைமா வளர்மதி கெங்கவல்லி ஆத்தூர் ஏற்காடு ஆகிய மூன்று சட்டமன்ற தொகுதிகளுக்கு ஜே தங்கதுரை மு மாறன் பவளக்குடி மேட்டூர் ஓமலூர் எடப்பாடி ஆகிய மூன்று சட்டமன்ற தொகுதிகளுக்கு கோமு நந்தன் ஐயாவு தில்லைக்கரசி வீரப்பாண்டி சங்ககிரி ஆகிய இரண்டு சட்டமன்ற தொகுதிகளுக்கு சவு பாவேந்தன் சி அங்கப்பா நாமக்கல் மாவட்டம் நாமக்கல் சேந்தமங்கலம் குமாரபாளையம் ஆகிய மூன்று சட்டமன்ற தொகுதிகளுக்கு சிபி சந்தர் பழமணிமாறன் ஈரோடு மாவட்டம் ஈரோடு கிழக்கு ஈரோடு மேற்கு இரண்டு சட்டமன்ற தொகுதிகளுக்கு அர அப்துல் ரஹ்மான் ராஜா இந்திர மன்னன் தருமபுரி கி கில்லி வளவன் மடக்குறிச்சி பெருந்துறை பவானி ஆகிய மூன்று சட்டமன்ற தொகுதிகளுக்கு சேலம் ஆ வசந்த் வீர ஆதித்யன் தனலட்சுமி கோபிச்செட்டிப்பாளையம் பவானிசாகர் அந்தியூர் ஆகிய மூன்று சட்டமன்ற தொகுதிகளுக்கு சுசி கலையரசன் ஈரோடு அம்பத் அம்பேத் ஆல்ரி திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் வடக்கு திருப்பூர் தெற்கு அவினாசி பல்லடம் ஆகிய மூன்று சட்டமன்ற தொகுதிகளுக்கு சகாதேவன் ஜாஃபர் அலி தாராபுரம் காங்கேயம் உடுமலைப்பேட்டை மடத்துக்குளம் ஆகிய நான்கு சட்டமன்ற தொகுதிகளுக்கு வளவன் வாசுதேவன் பொள்ளாச்சி பிரபு ராஜேந்திர பிரபு நீலமலை மாவட்டம் குன்னூர் உதகை கூடலூர் ஆகிய மூன்று சட்டமன்ற தொகுதிகளுக்கு வழக்குரைஞர் இளங்கோவன் சே கோல்ரஸ் அரு மன்னரசன் கோவை மாவட்டம் கோவை தெற்கு சிங்காநல்லூர் சூலூர் தொண்டாமுத்தூர் ஆகிய நான்கு சட்டமன்ற தொகுதிகளுக்கு நாச இளவரசன் பேராசிரியர் சிவஞானம் துரை வளவன் பொள்ளாச்சி வால்பாறை கிணத்துக்கடவு ஆகிய மூன்று சட்டமன்ற தொகுதிகளுக்கு சிறுத்தை வள்ளுவன் கரிகாலன் கஸ்தூரி கோவை வடக்கு மேட்டுப்பாளையம் கவுண்டம்பாளையம் ஆகிய மூன்று சட்டமன்ற தொகுதிகளுக்கு வை குடியரசு இலக்கிய நிலா மணிமாரன் கரூர் மாவட்டம் கரூர் அரவக்குறிச்சி கிருஷ்ணாபுரம் குளித்தலை ஆகிய நான்கு சட்டமன்ற தொகுதிகளுக்கு ஆக்கா தமிழாதன் வழக்குரைஞர் ஜெயராமன் கத்தார் மாணிக்கம் திருச்சி மாவட்டம் திருச்சி கிழக்கு திருச்சி மேற்கு ஸ்ரீரங்கம் பே ஆற்றலரசு ஈழவளவன் பெல் சந்திரசேகர் செல்வநம்பி முசுரி துறையூர் முனைச்சநல்லூர் ஆகிய மூன்று சட்டமன்ற தொகுதிகளுக்கு சே வேலுசாமி நீலவாணன் தமிழ் மாணிக்கம் மணப்பாறை திருவரம்பூர் லால்குடி ஆகிய மூன்று சட்டமன்ற தொகுதிகளுக்கு வழக்கறிஞர் ச ரஜினிகாந்த் சென்று கருப்பையார் மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை சீர்காழி பூம்புகார் ஆகிய மூன்று சட்டமன்ற தொகுதிகளுக்கு ஆளுர் ஷானவாஸ் எம்எல்ஏ பால அறவாழி அரசு முருகையன் நாகப்பட்டினம் மாவட்டம் நாகப்பட்டினம் கீழ்வேலூர் வேதாரண்யம் குடந்தை தமிழினி வடிவழகன் முத்துச்செல்வி திருவாரூர் மாவட்டம் திருவாரூர் நன்னிலம் ஆகிய இரண்டு சட்டமன்ற தொகுதிகளுக்கு வழக்கறிஞர் வேலு குணவேந்தன் வீதா செல்வம் திருத்துறைக்கொண்டி மன்னார்குடி ஆகிய இரண்டு சட்டமன்றத் தொகுதிகளுக்கு அப்துல் நாசர் முன்னாள் எம்எல்ஏ என் டி இடிமுரசு தஞ்சாவூர் மாவட்டம் உரத்தநாடு பேராவூரணி பட்டுக்கோட்டை ஆகிய மூன்று சட்டமன்ற தொகுதிகளுக்கு வழக்கறிஞர் விவேகானந்தன் உ பி பாமநாசம் திருவையாறு ஆகிய இரண்டு சட்டமன்ற தொகுதிகளுக்கு பா ரவிச்சந்திரன் அறிவழகன் தஞ்சாவூர் கும்பகோணம் திருவிடைமருதூர் ஆகிய மூன்று சட்டமன்ற தொகுதிகளுக்கு நா இளந்தென்றல் அமுதன் துறை துறையரசன் அமுதா இனியன் புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை திருமயம் விராலிமலை ஆகிய மூன்று சட்டமன்ற தொகுதிகளுக்கு திருச்சி பிரபாகரன் சங்கு உதயகுமார் எரிச்சி கலைமு அறந்தாங்கி ஆலங்குடி கந்தர்வக்கோட்டை ஆகிய இரண்டு மூன்று சட்டமன்ற தொகுதிகளுக்கு மோட்ச குணவழகன் சதாசிவகுமார் திண்டுக்கல் மாவட்டம் திண்டுக்கல் நிலக்கோட்டை ஆத்தூர் நத்தம் ஆகிய நான்கு சட்டமன்ற தொகுதிகளுக்கு இரா தமிழ்வாணன் ஜான்சன் கிறிஸ்டோவர் கனி மனோகரன் பழனி ஒட்டஞ்சத்திரம் வேடச்செந்தூர் ஆகிய மூன்று சட்டமன்ற தொகுதிகளுக்கு வே கனியமுதன் உலக நம்பி பா அகரன் வழக்குரைஞர் மணிகண்டன் தேனி மாவட்டம் பெரியகுளம் ஆண்டிப்பட்டி போடி கம்பம் ஆகிய நான்கு சட்டமன்ற தொகுதிகளுக்கு அலங்கை செல்வ அரசு மேலூர் சசி கோமதி ஆனந்தராம் சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை மானாமதுரை திருப்பத்தூர் காரைக்குடி ஆகிய நான்கு சட்டமன்ற தொகுதிகளுக்கு வழக்குரைஞர் வில்லவன் கோதை பெரியசாமி ரேவதி அழகரசாமி மதுரை மாவட்டம் மதுரை கிழக்கு மேலூர் சோழவந்தான் ஆகிய மூன்று சட்டமன்ற தொகுதிகளுக்கு வழக்கறிஞர் வி பி இன்குலாப் ஆ போஸ் சீனி நைனா முகமது திருப்பரங்குன்றம் திருமங்கலம் உசுலம்பட்டி ஆகிய மூன்று சட்டமன்ற தொகுதிகளுக்கு மு கலைவேந்தன் க கண்ணதாசன் புலியம்மார் மதுரை மையம் மதுரை மேற்கு ஆகிய இரண்டு சட்டமன்ற தொகுதிகளுக்கு ஆ செல்லப்பாண்டியன் ச அன்பழகன் ச தமிழேந்தி மதுரை தெற்கு மதுரை வடக்கு ஆகிய இரண்டு சட்டமன்ற தொகுதிகளுக்கு மா சங்கத்தமிழன் மஞ்சள் மேடு கதி கதிரவன் தேனி இளமதி விருதுநகர் திருச்சுழி அருப்புக்கோட்டை ஆகிய விருதுநகர் மாவட்டத்தை சார்ந்த சட்டமன்ற தொகுதிகளுக்கு மூன்று சட்டமன்ற தொகுதிகளுக்கு மோ எல்லாடன் சதுரகிரி ஆகியோர் ஒருங்கிணைப்பாளர்களாக நியமிக்கப்பட்டுள்ளனர் சிவகாசி சாத்தூர் ராயவாடர் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆகிய நான்கு சட்டமன்ற தொகுதிகளுக்கு வழக்கறிஞர் சரவணன் வழக்கறிஞர் முருகன் விமல் வங்காலியார் கீழக்கரை முகமது இஸ்மாயில் ராமநாதபுரம் மாவட்டம் ராமநாதபுரம் திருவாடானை பரமக்குடி முதுகுளத்தூர் ஆகிய நான்கு சட்டமன்ற தொகுதிகளுக்கு சோசு தமிழினியன் முகமது யாசின் கல்லல் திருமொழி தூத்துக்குடி மாவட்டம் தூத்துக்குடி திருச்செந்தூர் திருவைகுண்டம் ஆகிய மூன்று சட்டமன்ற தொகுதிகளுக்கு சஜன்பராஜ் பாரிவள்ளல் ஜே கலை செல்வி தூத்துக்குடி ஒட்டக்குடாரம் விளாத்தி குளம் ஆகிய மூன்று சட்டமன்ற தொகுதிகளுக்கு காயல் அகமது சாஹிப் கரிசல் சுரேஷ் நிர்மலா தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவில் வாசுதேவநல்லூர் இரா பாண்டியம்மாள் வர்கீஸ் ஆலிம் அகமது ஷா தென்காசி ஆலங்குளம் கடையநல்லூர் ஆகிய மூன்று சட்டமன்ற தொகுதிகளுக்கு எம் சி கார்த்திக் இளஞ்சேரன் டு தமிழ்குட்டி திருநெல்வேலி மாவட்டம் திருநெல்வேலி பாளையங்கோட்டை ஆகிய இரண்டு சட்டமன்ற தொகுதிகளுக்கு பா கதிரவன் நெல்லை அமுதா நான்குநேரி ராதாகுரம் அம்பாசமுத்திரம் ஆகிய மூன்று சட்டமன்ற தொகுதிகளுக்கு பா நாளின் வழக்கறிஞர் ராஜ்குமார் கன்னியாகுமரி மாவட்டம் கன்னியாகுமரி நாகர்கோவில் கில்லியூர் ஆகிய மூன்று சட்டமன்ற தொகுதிகளுக்கு முரசு தமிழப்பன் தகலவன் குளச்சல் விளவங்கோடு பத்மநாபபுரம் ஆகிய மூன்று சட்டமன்ற தொகுதிகளுக்கு பெஞ்சமின் களக்காடு சுந்தர் லென்சி புதுச்சேரி மாநிலம் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் ஆகிய பகுதிகளுக்கு சிந்தனை செல்வன் எம்எல்ஏ கவிஞர் தலையாரி அரிமா தமிழன் மாசி வாகை அரசு மருத்துவர் முரளிதரன் லக்ஷ்மி பாக்கியலட்சுமி அரசு வணங்காமுடி செந்தமிழ் செல்வன் வேம்பு அரசகுமாரி இவர்கள் மாவட்ட வாரியாக அல்லது சட்டமன்ற தொகுதிகள் வாரியாக ஒருங்கிணைப்பாளர்களாக நியமிக்கப்பட்டுள்ளனர் மண்டல கலந்தாய்வு கூட்டம் பதினைந்தாம் தேதியோடு நிறைவடைந்து விடுகிறது அதற்கு பிறகு நமக்கு இரண்டு வார காலம் இடைவெளி இருக்கிறது இந்த இரண்டு வார காலமும் மக்களிடையே பணியாற்றி பேரணிக்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் கடலூர் விழுப்புரம் கள்ளக்குறிச்சி புதுச்சேரி ஆகிய நான்கு மாவட்டங்களுக்கான மங்கள கலந்தாய்வுக் கூட்டத்தில் ஒருங்கிணைப்பாளர்கள் பெயரில் ஏற்கனவே அறிவித்த பட்டியலில் சில பெயர்கள் விடுபட்டுவிட்டன விடுபட்டுள்ளன வேலூர் திருப்பத்தூர் ராணிப்பேட்டை திருவண்ணாமலை பத்தாம் தேதி நடைபெறவிருக்கிற அந்த கலந்தாய்வு கூட்டத்தில் பாலசிங்கம் கோவேந்தன் நீலச்சந்திரகுமார் ஆகியோரோடு பூமு வளவன் அவர்களும் இணைந்து ஒருங்கிணைப்பு பணிகளை மேற்கொள்வார் அதேபோல விழுப்புரம் கடலூர் கள்ளக்குறிச்சி புதுச்சேரி ஆகிய நான்கு மாவட்டங்களுக்கான மண்டல கலந்தாய்வு கூட்டத்தில் கட்சியின் பொதுச் செயலாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் துறை ரவிக்குமார் ஒருங்கிணைப்பார் சென்னை மண்டல கலந்தாய்வு கூட்டம் அது சென்னையில் நடைபெறவில்லை மறைமலை நகரில் நடைபெறுகிறது அதில் தகவல் தலைமைச் செயலன் எஸ் எஸ் பாலாஜி தூக்கா விடுதலைச் செயலின் ஆகிய நான்கு பேர் ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருக்கிறது அவர்களோடு எழில் கரோலி படையூர் பாபு நேலவான நிலவன் ஆகிய மூவரும் இணைக்கப்படுகிறார்கள் மண்டல கலந்தாய்வு கூட்டம் இவர்கள் மாவட்ட கலந்தாய்வு கூட்டத்திலும் அந்த பேரணிக்கான ஏற்பாடுகளை கலந்து செய்ய செய்யக்கூடிய ஒருங்கிணைப்பாளர் பட்டியலிலும் இடம்பெற்று இந்த பட்டியலில் கண்டவாறு மண்டல கலந்தாய்வு கூட்டங்களையும் ஒருங்கிணைக்க வேண்டும் அதன் பிற்பிறகு பேரணி முடிகிற வரையில் மாவட்ட அளவில் தங்கியிருந்து அவர்களை ஊக்கப்படுத்தி ஏராளமான வண்டிகளை பேரணிக்கு கொண்டு வர ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் முதலில் மண்டல கலந்தாய்வு கூட்டம் ஒவ்வொருவருக்கும் வெவ்வேறு தேதிகளில் வர உள்ளது இந்த மண்டல ஆய்வு கடந்த முடிந்த பிறகுதான் மாவட்ட வாரியான ஒருங்கிணைப்பாளர்கள் களத்திற்கு செல்ல வேண்டும் என்றில்லை உடனடியாக அவர்கள் களத்திற்கு செல்லலாம் மண்டல கலந்தாய்வு கூட்டம் வருவதற்கு முன்பு இடைவெளி உள்ளது எட்டாம் தேதி சென்னை மற்ற மண்டலங்களில் இந்த மாவட்ட வாரியான ஒருங்கிணைப்பாளர்கள் களத்திற்கு சென்று ஏற்பாடுகளை செய்யலாம் செயற்குழு கூட்டங்களை கூட்டுவது அல்லது நிர்வாகிகளை சந்திப்பது அவர்களுக்கான வழிகாட்டுதல்களை தருவது சுவரொட்டிகளை அச்சிடுவது அல்லது துண்டறிக்கைகளை அச்சிடுவது சுவரெழுத்து விளம்பரங்களை எழுதுவது வண்டி வாகனங்களை முன்கூட்டியே பதிவு செய்வது அதற்கான பட்டியலை எல்லாம் தயார் செய்து உறுதிப்படுத்துவது ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் எத்தனை வண்டிகள் வருகின்றன என்கிற பணிகளை நாளையிலிருந்தே தொடங்கிவிட வேண்டும் இடையிலே மண்டல ஆய்வு கூட்டம் வரும் அந்த மண்டல ஆய்வு கூட்டத்தையும் எதிர்கொள்ள வேண்டும் பிறகு தொடர்ச்சியாக பேரணி வரையிலும் இந்த ஏற்பாடுகளை செய்ய வேண்டியது மாவட்ட ஒருங்கிணைப்பாளர்கள் இதில் மண்டல கலந்தாய்வு கூட்டத்திலும் அந்த பொறுப்பாளர்கள் பெயர்கள் இடம்பெற்றிருக்கும் மாவட்ட அளவில் பிரிந்து வேலை செய்கிற ஒருங்கிணைப்பாளர் பட்டியலிலும் மண்டல ஆய்வில் கலந்தாய்வில் ஒருங்கிணைக்கக்கூடியவர்களும் அதில் இடம்பெற்றிருப்பார்கள் இதில் அனைவரும் ஒருங்கிணைந்து ஒத்துழைப்பு நல்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன் திருமுனைக் கூட்டங்கள் திண்ணைப் பிரச்சாரங்கள் ஆகியவற்றையும் மேற்கொள்ளலாம் மத சார்பின்மை காப்போம் என்பதை வாகன ஒட்டிகள் வாகனங்களை ஓட்டுறது போட்டு எப்படி அந்த நிறைய ஸ்டிக்கர் ஆங்கிலத்திலே ஸ்டிக்கர் தமிழிலே வாகன ஒட்டி பேருந்து ஒட்டி இருசக்கர வாகன ஒட்டி ஒட்டுவதால் ஒட்டி ஆகவே அந்த ஸ்டிக்கர் இப்போதை தயார் செய்து ஒட்ட சொல்லலாம் டி ஷர்ட்ஸ் பேரணிக்கான டி ஷர்ட்ஸ் அச்சிடலாம் பெண்களுக்கான சீருடை ஏற்கனவே நாம் சொன்ன சொன்னபடி ஏற்பாடு செய்தபடி அந்த சீருடைகளுக்கான ஏற்பாடுகளை செய்யலாம் இந்த பேரணிக்கார ஏற்பாட்டை கவனிப்பதற்கு தலைமைக்கு ஒவ்வொரு மாவட்டத்தின் சார்பாகவும் நிதி திரட்டி தருவதற்குரிய ஏற்பாடுகளையும் இந்த ஒருங்கிணைப்பாளர்கள் மேற்கொள்ள வேண்டும் இந்த கலந்தாய்வு கூட்டத்தில் மாவட்ட செயலாளர்கள் மாவட்ட பொருளாளர்கள் மாவட்ட செய்தித் தொடர்பாளர்கள் மாவட்ட துணை செயலாளர்கள் அனைத்து நிலை மாநில பொறுப்பு அனைத்து துணை நிலைகளின் மாநில பொறுப்பாளர்கள் மாவட்ட செயற்குழு உறுப்பினர்கள் துணைநிலை அமைப்புகளின் மாவட்ட அமைப்பாளர்கள் ஒன்றிய செயலாளர்கள் பேரூர் செயலாளர்கள் நகரச் செயலாளர்கள் எல்லோரும் தவறாமல் பங்கேற்க வேண்டும் கலந்து கொள்ள இயலாதவர்கள் முன்கூட்டியே தலைமைக்கு தெரிவிக்க வேண்டும் இந்த அறிவிப்போடு பதிமூன்றாம் தேதி புதுக்கோட்டையில் நடைபெறவுள்ள கண்டன ஆர்ப்பாட்டத்தில் புதுக்கோட்டை மற்றும் அதனை சுற்றியுள்ள மாவட்டங்களை சார்ந்த முன்னணி தோழர்கள் தவறாமல் பங்கேற்க வேண்டும் நான் அந்த ஆர்ப்பாட்டத்தில் தலைமை வகித்து உரையாற்ற இருக்கிறேன் அந்த பகுதியில் உள்ள பொறுப்பாளர்கள் முன்னணி தோழர்கள் அதில் ஒருங்கிணைப்பு பணிகளை மேற்கொள்ள வேண்டும் அதற்கான அதிகாரபூர்வமான இந்த ஒருங்கிணைப்பு குழு பட்டியலை நாளை வெளியிடுவோம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன் அனைவருக்கும்